Hi friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் ஒரு கிளியரன்ஸ் சேல் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான சிம்பிளான டாலர் செயின் இது. இது உங்களுக்கு வந்து மிடில் வரைக்கும் வரும், 20 இன்ச்சஸ் வரும். இதோட ரேட்டு 299 rupees plus shipping cost, ஓகேவா? Clearance sale rate 299 rupees plus shipping. சூப்பராக ஏடி ஸ்டோனில் ஒரு சூப்பரான லாக்கெட், டபுள் சைடில் உங்களுக்கு ஹார்ட் மாடலில் கொடுத்துருப்பாங்க. ரேட் வந்து 299 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 இன்ச்சஸ் வரும். 299 rupees plus shipping. So next பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பாலக்கா நெக்லஸ் இது. இது வந்து உங்களுக்கு 680 ரூபா வரும். ப்ரீவியஸ் ரேட்டு வந்து உங்களுக்கு 799 இல்லை 850 இருந்திருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு ஆஃபரில் 680 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். Premium quality, 680 rupees plus shipping cost. சிம்பிளான ஒரு நெக்லஸ் இது. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேட்டுக்கு வந்திருக்கு. 680 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஆஃபரில் கொடுக்குறோம். ஸோ நிறைய கிளியரன்ஸ் சேல் போட்டிருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க சீக்கிரமாக வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 680 rupees plus shipping. So next இந்த நெக்லஸ் இது பார்த்தீங்கன்னா 850 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 850 rupees plus shipping. பாலக்கா நெக்லஸ் 850 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். கிளியரன்ஸ் சேல ஒரு சூப்பரான நெக்லஸ் இது. 850 rupees plus shipping cost. ப்ரைஸோட நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். 850 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா வித் இயரிங்கோட உங்களுக்கு 350 rupees plus shipping வருது. கிளியரன்ஸ் சேல் ரேட் 350 ரூபா plus shipping. 350 rupees plus shipping clearance sale rate. இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வித் இயரிங்கோட வரும். ஒரு சிம்பிளான நெக்லஸ் பேட்டர்னில் வரும். 350 rupees plus shipping. So ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி சிம்பிளான நெக்லஸ் பேட்டர்ன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 199 rupees plus shipping clearance sale ரேட்டில். ஸோ சிம்பிளாக ஒரு செயின் பேட்டர்னில் வரும். மாங்காய் டிசைன் போட்டு 199 rupees plus shipping. இதுவுமே கிளியரன்ஸ் சேல் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். 199 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஃபுல்லாகவே நிறைய கிளியரன்ஸ் சேல் போட்டிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்ச கலெக்ஷனை நீங்கள் வாட்ஸ்அப்பில் உடனே கேட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 199 rupees plus shipping. So next பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நெக்லஸ் செட்டு. இது வந்து 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். கிளியரன்ஸ் சேலில் உங்களுக்கு 350 ரூபா வருது, ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. இது ஒரு சூப்பரான பெரிய லாக்கெட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. 350 ப்ளஸ் ஷிப்பிங் கிளியரன்ஸ் சேலில் வருது. ஒரு பீஸோட ரேட்டு 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இந்த ரெண்டு கலர் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது, க்ரீனும் red. 350 rupees plus shipping cost. சிம்பிளாக ஒரு சூப்பரான நெக்லஸ் பேட்டர்ன் இருக்கும். 350 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். வாட்ஸ்அப்பில் உடனே காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த டாலர் செயின் இது வந்து உங்களுக்கு 399 rupees plus shipping வரும். Clearance sale rate 399 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 399 ரூபா plus shipping cost. Blue colour மட்டும் இதில் அவைலபிள் இருக்குது. 24 இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருப்போம். 399 rupees plus shipping.
நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான நெக்லஸ் இது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 550 rupees plus shipping cost வருது. நல்ல பெரிய நெக்லஸ் இது. பெரிய லாக்கெட் வச்சு ஒரு சூப்பரான necklace. 550 rupees plus shipping இதோட ரேட். இதுவுமே கிளியரன்ஸ் சேல் ரேட்டில் தான் வருது உங்களுக்கு. நல்ல டாலர் பார்த்தீங்கன்னா கையகலத்துக்கு இருக்குது பாருங்கள். 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். 550 ரூபா plus shipping. Clearance sale rate. இதில் 750, 850க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஆஃபரில் கொடுத்தாச்சு. நிறைய பாலக்கா டிசைன் தான் இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இந்த பேங்கிள். இது வந்து உங்களுக்கு 420 rupees plus shipping. 2.8 மட்டும் அவைலபிள் இருக்குது. 420 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபுல்லாகவே வந்து பாலக்கா மாடலில் வரும். 420 ப்ளஸ் ஷிப்பிங். 2.8 மட்டும் இதில் ஒரு பீஸ் அவைலபிள் இருக்குது. 420 rupees plus shipping cost. So next வந்து பாலக்கால ஹாரம் செட் இது. இது வந்து 1100 rupees plus shipping cost வருது. 1100 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஹாரம் பேட்டர்னில் வரும், ஓகேவா? ஸோ பேக் சைடில் கொஞ்சமாக பேக் செயின் கொடுத்துருப்பாங்க. ஹாரம் பேட்டர்னில் வருது. 1100 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ வேணுங்கிறவங்க உடனே வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ கேரளா பேட்டர்ன் டிசைன், 1100 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி கடா 199 rupees plus shipping. இது ஒரு ப்ரீவியஸ் ரேட் பார்த்தீங்கன்னா 250. இப்போ ஆஃபரில் போட்டிருக்கோம். 199 ருபீஸ் வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு பீஸோட ரேட் தான் 199 rupees plus shipping cost. Each வந்து 199 rupees plus shipping வருது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரெண்டு டிசைன் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த ரிங்கு 100 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங். அதுவும் அட்ஜஸ்டபிள் டைப்பில் வருது. So 100 rupees plus shipping cost இதோட ரேட். அட்ஜஸ்டபிள் டைப்பில் வருது. ஒரு சூப்பரான ரிங்கு, 100 ரூபா plus shipping cost. So next வந்து இயரிங்ஸ் கொஞ்சம் பார்க்கலாம். இதெல்லாம் 90 80 rupees plus shipping. 80 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பேக் சைடு வந்து திருகாணி பேட்டர்னில் வருது. 80 rupees plus shipping, clearance sale rate. ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இந்த இயரிங் ஒரு பேர் வந்து 120 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். எல்லாம் 199 சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஒரு பேரோட ரேட்டு 120 ரூபா plus shipping. So red, green, blue மூணு கலர் அவைலபிள் இருக்குது. 120 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது இது. இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. பேக் சைட் திருகாணி பேட்டர்ன், கிளியரன்ஸ் சேல் ரேட்டில் போட்டிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் இந்த டிசைன். இதுவுமே 120 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங்னா. ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 120 rupees plus shipping cost இதோட ரேட். ஸோ நெக்ஸ்ட் இந்த இயரிங் 130 ரூபா plus shipping cost. 130 rupees plus shipping. So சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ். மேக்ஸிமம் ஒன்று ரெண்டு தான் இருக்கும். சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? 130 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ நெக்ஸ்ட் இந்த இயரிங். இதுவுமே 130 rupees plus shipping cost தான் வரும். 130 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் தான் அவைலபிள் இருக்குது. உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த stud 90 rupees plus shipping. Daily use ஸ்டட்டாக போடணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். 90 rupees plus shipping cost இதோட ரேட்.
ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இயரிங் இது பார்த்தீங்கன்னா 140 rupees plus shipping cost. 140 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. ட்ராப்ஸ் உள்ள இயரிங் இது 140 ப்ளஸ் ஷிப்பிங். கிளியரன்ஸ் சேல் இதெல்லாம் ஒரு ரெண்டு பேர் தான் அவைலபிள் இருக்குது. உடனே புக் பண்ணிக்கோங்க வேணும் அப்படின்னா. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த earring 100 rupees plus shipping cost. இதோட ரேட்டு 100 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வருது. 100 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு. இது ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உடனே வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். கிளியரன்ஸ் சேல் ரேட்டில் ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ யாருமே பார்கெனிங் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இயரிங் இதுவுமே 140 rupees plus shipping cost வரும். 140 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுவும் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. பீகாக்கில் ப்ளைனாக ஒரு எனாமல் எதுவும் இல்லாமல் ப்ளைன் டிசைன் இது 140 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இது வந்து 80 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. 80 rupees plus shipping. So நிறைய குட்டி குட்டி இயரிங்ஸ் போட்டிருக்கேன். இதில் ரெண்டு டிசைன் அவைலபிள் இருக்குது. அந்த டிசைன் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இது ஒரு டிசைன், அந்த கோடு கூட இருக்குது பாருங்கள், அது ஒரு டிசைன். ஸோ ரெண்டு டிசைனுமே அவைலபிள் இருக்குது. ஸோ ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்களோட நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் தான். நம்ம இப்போ ஆஃபர் ரேட்டில் கொடுக்குறதுனால எல்லாமே நான் மோஸ்ட்லி கிளியரன்ஸ் சேலுக்காக எடுத்து வச்சது. இது வந்து 80 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஓகேவா? 80 rupees plus shipping cost. So next இந்த இயரிங் இதுவுமே வந்து உங்களுக்கு 140 ருபீஸ் வரும். இந்த ட்ராப்ஸ் உள்ள 180 ருபீஸ் இயரிங் எல்லாமே நம்ம 140 ருபீஸ் தான் கொடுக்குறோம் ஆஃபர் ரேட்டில். 140 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உடனே உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பேக் சைடுமே திருகாணி பேட்டர்னில் வரும். ஸோ வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கலாம். 140 rupees plus shipping cost. So next இந்த இயரிங் இதுவுமே உங்களுக்கு 140 rupees plus shipping வருது. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். ஸோ ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ஓகே, ஏன்னா கிளியரன்ஸ் சேல டோட்டலாகவே வேறு ரேட் இருக்கும். ஸோ ஸ்டாஃப்க்கு கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ அதனால் கரெக்டாக ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 80 ரூபா plus shipping cost, 80 rupees plus shipping. Daily யூஸ்க்கு போகணும் அப்படின்னா ரொம்பவே ப்ரிஃபர் பண்ணி இதை நீங்கள் போடலாம். கிட்ஸுக்கு கூட போட்டு விடலாம். 80 rupees plus shipping ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ இதுவுமே 80 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்னா ஒரு சூப்பரான இயரிங் இது. 80 rupees plus shipping. நிறைய இயரிங் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு தான் வரும். ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு உடனே உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 140 rupees plus shipping வரும். இதில் ரெண்டு கலர் இருக்குது. இந்த மாதிரி multi colour, black colour. So ரெண்டுலேயும் ஒரு ஒரு செட்டு உங்களுக்கு காட்டியிருக்கேன். மல்டி கலரும் இருக்குது, பிளாக் கலரும் இருக்குது இதில். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து 140 rupees plus shipping cost வருது. 140 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன் இது. கிறிஸ்டல் ஸ்டோன் வச்சது. 140 rupees plus shipping. Heart மாடலில் இந்த ரெண்டு கலர் மட்டும் அவைலபிள் இருக்குது. ஸோ இன்னொரு கலர் கூட இருக்குது கிறிஸ்டல் பீட்ஸில். இந்த கலரும் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உடனே உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? 140 rupees plus shipping cost. இதில் இன்னொரு டிசைன் கூட அவைலபிள் இருக்குது.
இது வந்து ஹார்ட் மாடல், நடுவில் ஹார்ட் சிம்பல் இருக்குது பாருங்கள். ஸோ இன்னொரு கலர் இந்த க்ரீன் கலர். ஸோ இது எல்லாமே இப்போ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 140 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் friends. Thank you, thanks for வாட்சிங். சூப்பரான கிளியரன்ஸ் சேல் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் உடனே புக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங். Keep supporting. Thank you so much.